அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 17/9/2024 புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வாராகி தேவிக்கு இந்த ஒரு பொருளை நிவேதனமாக வைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். வாராகி தேவி வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் எது உங்களுக்கு சாத்தியமோ, எந்த வழிபாட்டின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க போதும். கண்டிப்பாக வாராகி தேவியின் அருளால் உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, கண்திஷ்டியாக இருந்தாலும் சரி, செய்வினை பாதிப்புகளாக இருந்தாலும் சரி, எதிரி தொல்லையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மன ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பண ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக தீரும். அதுவும் பௌர்ணமி என்று இந்த பொருளை நிவேதனமாக வைத்து நீங்கள் வாராகி தேவி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சொந்த வீடு யோகமும் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையில் எனக்கெல்லாம் இது சாத்தியமா அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிருந்தீங்கன்னா அது நடக்கணும்னு பௌர்ணமி திதி என்று வாராகி தேவிக்கு தீபம் ஏற்றி இந்த பொருளை நிவேதனமாக வைங்க. மன்னன் ராஜராஜ சோழன் வணங்கிய வெற்றி தெய்வமாம் வாராகியை நாமும் இல்லம்தோறும் வணங்கினால் தொட்ட காரியத்தில் எல்லாமே நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. நம்பிக்கையோடு வழிபாடு செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். இந்த நாளில் பௌர்ணமி நாளில் நீங்கள் எப்போ வழிபாடு செஞ்சாலும் சரி, பௌர்ணமி திதியில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி தனி பதிவு செய்கிறேன். அதில் நீங்கள் எந்த நேரத்தில் வழிபாடு செய்தாலும் சரி, வாராகி தேவிக்கு மாதுளம் பழங்களை நிவேதனமாக வைத்து ஓம் நமோ அஷ்டவாராகியே நமக எனும் மந்திரத்தை 111 முறை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிச்சயமாக தீரும். இந்த பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi யூடியூப் சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.